உங்களோட pf அக்கௌண்ட்டில் இருக்கிற முழு pf பணத்தையும் ஆன்லைன் மூலமாக எப்படி கிளைம் பண்ணி வித்ட்ரா பண்ணுறது, மேலும் கிளைம் பண்ணதுக்கப்புறம் pf அமௌண்ட் வந்து எத்தனை நாளில் பேங்க் அக்கௌண்ட்டில் கிரெடிட் ஆகும், அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நீங்கள் ஒரு ஜாபில் இருக்கும்போது ஒவ்வொரு மாதமும் உங்களோட pf அக்கௌண்ட்டில் எம்ப்ளாயி ஷேர் மற்றும் எம்ப்ளாயர் ஷேர் இந்த ரெண்டு விதமான பங்களிப்பையும் செலுத்திட்டே வருவாங்க. நீங்கள் அந்த ஜாபை ரிசைன் பண்ணதுக்கப்புறம் உங்களோட pf அக்கௌண்ட்டில் இருக்கிற முழு pf பணத்தையும் வித்ட்ரா பண்ண முடியும். முழு pf பணத்தையும் வித்ட்ரா பண்ணுறதுக்கு form nineteen மற்றும் Form ten C அப்படின்ற ரெண்டு விதமான ஃபார்ம் அப்ளை பண்ண வேண்டியது இருக்கும். ஃபார்ம் நைன்டீனை யூஸ் பண்ணி epf அக்கௌண்ட்டில் இருக்கிற எம்ப்ளாயி மற்றும் எம்ப்ளாயர் ஷேரையும் ஃபார்ம் டென் சியை யூஸ் பண்ணி பென்ஷன் அமௌண்ட்டையும் வித்ட்ரா பண்ண முடியும். இப்போ இந்த ரெண்டு ஃபார்மையும் எப்படி அப்ளை பண்ணுறது, அதுக்கான ப்ரொசீஜர் என்னன்னு பார்க்கலாம். நீங்கள் உங்களோட மொபைல் அல்லது கம்ப்யூட்டரில் ப்ரௌசரை ஓப்பன் பண்ணி அதில் uan போர்ட்டலோட ஹோம் பேஜை ஓப்பன் பண்ணுங்க. அல்லது இந்த வெப்சைட்டுக்கான லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரியான பேஜ் ஓப்பன் ஆகும். ஓப்பன் ஆனதுக்கப்புறம் இந்த இடத்துல வந்து உங்களோட uan நம்பர் மற்றும் பாஸ்வேர்டை டைப் பண்ணுங்க. டைப் பண்ணிட்டு அது கீழே பார்த்தீங்க அப்படின்னா கேப்ஸா இருக்கும். அந்த கேப்ஸாவை ஃபில் பண்ணுங்க. ஃபில் பண்ணதுக்கப்புறம் சைன் இனை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் second factor authentication page open ஆகும். அதே நேரத்தில் உங்களோட pf அக்கௌண்ட்டில் பதிவு பண்ண மொபைல் நம்பருக்கு ஒரு ஓடிபி நம்பர் வரும். அந்த ஓடிபி நம்பரை இந்த இடத்துல டைப் பண்ணுங்க. டைப் பண்ணிட்டு அது கீழே கேப்ஸா இருக்கும். அந்த கேப்ஸாவையும் ஃபில் பண்ணுங்க. ஃபில் பண்ணிட்டு சப்மிட்டை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் உங்களோட uan அக்கௌண்ட் லாகின் ஆகிடும். இப்போ எப்படி கிளைம் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா ஆன்லைன் சர்வீஸ் அப்படின்னு இருக்கும். இதை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் அது கீழே சில ஆப்ஷன்ஸ் வரும். அதில் ஃபர்ஸ்ட்ல இருக்கிற கிளைம் அப்படின்றத கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் அடுத்த பேஜ் ஓப்பன் ஆகும். இந்த இடத்துல வந்து உங்களோட பேங்க் அக்கௌண்ட் நம்பரை டைப் பண்ணுங்க. அதாவது உங்களோட pf அக்கௌண்ட்ல எந்த பேங்க் அக்கௌண்ட் நம்பர் ஆட் பண்ணீங்களோ அந்த பேங்க் அக்கௌண்ட் நம்பரை டைப் பண்ணுங்க. டைப் பண்ணிட்டு வெரிஃபை அப்படின்றத கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் ஒரு பாப்அப் விண்டோ ஓப்பன் ஆகும். இதில் எஸ் அப்படின்றத கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் கீழே ஸ்க்ரோல் பண்ணீங்க அப்படின்னா ப்ரொசீட் ஃபார் ஆன்லைன் கிளைம் அப்படின்ற ஒரு பட்டன் இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் கிளைம் பண்ணுறதுக்கான பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா செலக்ட் கிளைம் ஆப்ஷன் அப்படின்னு இருக்கும். இதை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் அது கீழே வந்து நாலு ஃபார்ம் வரும். அதில் ஃபர்ஸ்ட்ல இருக்கக்கூடிய only P F withdrawal form nineteen அப்படின்றத சூஸ் பண்ணுங்க. சூஸ் பண்ணதுக்கப்புறம் ஃபார்ம் நைன்டீனை ஃபில் பண்ணுறதுக்கான ஆப்ஷன் வரும். ஃபர்ஸ்ட்ல பார்த்தீங்க அப்படின்னா அப்லோட் ஃபார்ம் ஃபிஃப்டீன் ஜி இந்த ஆப்ஷன் வந்து எல்லோருக்குமே டிஃபால்ட்டாக வரும். ஆனால் எல்லாருமே ஃபார்ம் ஃபிஃப்டீன் ஜி அப்லோட் பண்ண தேவையில்லை. யாரெல்லாம் அப்லோட் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் வித்ட்ரா பண்ணுற அமௌண்ட் வந்து ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு மேலே இருந்து அதே நேரத்தில் உங்களோட டோட்டல் சர்வீஸ் வந்து அஞ்சு வருஷத்துக்கும் குறைவாக இருந்தால் அவங்க கண்டிப்பாக ஃபார்ம் ஃபிஃப்டீன் ஜி அப்லோட் பண்ணணும். சப்போஸ் உங்களோட pf அமௌண்ட் வந்து ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு குறைவாக இருந்தாலோ அல்லது உங்களோட மொத்த சர்வீஸ் வந்து அஞ்சு வருஷத்துக்கு மேலே இருந்தாலோ ஃபார்ம் ஃபிஃப்டீன் ஜியை அப்லோட் பண்ண தேவையில்லை. அடுத்து அது கீழே பார்த்தீங்க அப்படின்னா எம்ப்ளாயி அட்ரஸ், அதாவது உங்களோட அட்ரஸை டைப் பண்ணுங்க. உங்களோட ஆதார் கார்டில் அட்ரஸ் எப்படி இருக்கோ அதே மாதிரி இந்த இடத்துல டைப் பண்ணுங்க. அடுத்து அது கீழே பார்த்தீங்க அப்படின்னா பாஸ்புக் அப்லோட் பண்ணணும். சப்போஸ் உங்ககிட்ட பாஸ்புக் இல்லை அப்படின்னா செக் லீஃப் அப்லோட் பண்ணலாம். நீங்கள் அப்லோட் பண்ணக்கூடிய பேங்க் பாஸ்புக் அல்லது செக் லீஃப் வந்து ஜேபிஜி அல்லது ஜேபிஇஜி இந்த ரெண்டு ஃபார்மேட்டில் தான் இருக்கணும். மேலும் அதோட சைஸ் வந்து நூறு கேபிக்கு அதிகமாகவும் ஐநூறு கேபி குறைவாகவும் இருக்கணும். அப்போ தான் பாஸ்புக் அப்லோட் பண்ண முடியும். இந்த இடத்துல வந்து சூஸ் ஃபைல் அப்படின்னு இருக்கும். இதை கிளிக் பண்ணி பாஸ்புக் அப்லோட் பண்ணுங்க. நீங்கள் உங்களோட பாஸ்புக்கை ஸ்கேனிங் மிஷினில் தான் ஸ்கேன் பண்ணணும் அப்படின்ற அவசியம் இல்லை. உங்களோட மொபைல்லையே ஃபோட்டோ எடுத்துக்கலாம். நீங்கள் பாஸ்புக் அப்லோட் பண்ணதுக்கப்புறம் இந்த இடத்துல வந்து வியூ அப்படின்ற ஒரு பட்டன் இருக்கும். இதை கிளிக் பண்ணி நீங்கள் அப்லோட் பண்ண பாஸ்புக்கை செக் பண்ணலாம். அடுத்து இந்த இடத்துல வந்து ஒரு செக் பாக்ஸ் இருக்கும். இதை கிளிக் பண்ணி டிக் பண்ணிக்கோங்க. டிக் பண்ணதுக்கப்புறம் இந்த இடத்துல இருக்கிற கெட் ஆதார் ஓடிபி அப்படின்றத கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் உங்களோட ஆதார் கார்டில் பதிவு பண்ண மொபைல் நம்பருக்கு ஒரு ஓடிபி நம்பர் வரும். அந்த ஓடிபி நம்பரை என்டர் பண்ணிட்டு அது கீழே இருக்கிற validate O T P and submit claim form அப்படின்றத கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் ஃபார்ம் நைன்டீன் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக சப்மிட் ஆகிடும். அதுக்கான கன்ஃபர்மேஷன் மெசேஜ் வந்து இந்த இடத்துல தெரியும். இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா கிளிக் here அப்படின்னு இருக்கும். இதை கிளிக் பண்ணி அதுக்கான அக்னாலஜ்மெண்ட்டை நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். இப்போது ஃபார்ம் நைன்டீன் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக சப்மிட் பண்ணிட்டோம். அடுத்து Form ten C எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு பார்க்கலாம். மறுபடியும் இந்த இடத்துல ஆன்லைன் சர்வீஸை கிளிக் பண்ணி கிளைம் அப்படின்றத கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் அடுத்த பேஜ் ஓப்பன் ஆகும். இந்த இடத்துல உங்களோட பேங்க் அக்கௌண்ட் நம்பரை டைப் பண்ணிட்டு வெரிஃபை பண்ணுங்க. நீங்கள் ஃபார்ம் நைன்டீனுக்கு எப்படி ஃபில் பண்ணீங்களோ அதே மாதிரி தான் ஃபார்ம் டென் சிக்கும் ஃபில் பண்ணணும். கீழே ஸ்க்ரோல் பண்ணீங்க அப்படின்னா ப்ரொசீட் ஃபார் ஆன்லைன் கிளைம் அப்படின்னு இருக்கும். இதை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் இதில் இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா செலக்ட் கிளைம் ஆப்ஷன் அப்படின்னு இருக்கும். இதை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் அது கீழே வந்து நாலு ஃபார்ம் வரும். நாம் ஏற்கனவே ஃபார்ம் நைன்டீனே அப்ளை பண்ணிட்டோம். இப்போது ரெண்டாவதாக இருக்கக்கூடிய only pension withdrawal form ten சியை choose பண்ணுங்க. சூஸ் பண்ணதுக்கப்புறம் அது கீழே எம்ப்ளாயி அட்ரஸ் இருக்கும். அதில் அட்ரஸை ஃபில் பண்ணுங்க. ஃபில் பண்ணதுக்கப்புறம் அது கீழே பாஸ்புக் அப்லோட் பண்ணுறதுக்கான ஆப்ஷன் இருக்கும். அதில் உங்களோட பேங்க் பாஸ்புக் அப்லோட் பண்ணுங்க. அப்லோட் பண்ணிட்டு இந்த இடத்துல ஒரு செக் பாக்ஸ் இருக்கும். இதை கிளிக் பண்ணி டிக் பண்ணிக்கோங்க. அடுத்து அது கீழே இருக்கிற கெட் ஆதார் ஓடிபி அப்படின்றத கிளிக் பண்ணுங்க. இப்போ உங்களோட ஆதார் கார்டில் பதிவு பண்ண மொபைல் நம்பருக்கு ஒரு ஓடிபி நம்பர் வரும். அந்த ஓடிபி நம்பரை என்டர் பண்ணிட்டு validate O T P and submit claim form அப்படின்றத கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் Form ten C வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக சப்மிட் ஆகிடும். அதுக்கான மெசேஜ் வந்து இந்த இடத்துல தெரியும். இந்த இடத்துல வந்து கிளிக் here அப்படின்னு இருக்கும். இதை கிளிக் பண்ணி அதுக்கான அக்னாலேஜ்மெண்ட்டை டவுன்லோட் பண்ணிக்கலாம். இப்போ ஃபார்ம் நைன்டீன் மற்றும் Form ten C இந்த ரெண்டுமே அப்ளை பண்ணியாச்சு.
இந்த கிளைம் வந்து எப்போ செட்டில் ஆகும் அப்படின்னா சில பேருக்கு டென் டேஸில் செட்டில் ஆகலாம், இன்னும் சில பேருக்கு ஃபிஃப்டீன் டேஸ் ஆகலாம். அதிகபட்சமாக டுவெண்ட்டி டேஸில் கிளைம் செட்டில் ஆகிடும். கிளைம் செட்டில் ஆன டூ டேஸில் வந்து உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டில் கிரெடிட் ஆகிடும். அடுத்து கிளைம் ஸ்டேட்டஸை எப்படி செக் பண்ணுறது அப்படின்னா ஆன்லைன் சர்வீஸை கிளிக் பண்ணி அதில் ட்ராக் கிளைம் ஸ்டேட்டஸை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணதுக்கப்புறம் உங்களோட கிளைம் ஸ்டேட்டஸை தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோவில் ஃபுல் PF அமௌண்ட்டை எப்படி வித்ட்ரா பண்ணுறதுன்னு பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன்.